வணக்கம் மக்களே, இன்று நம் நாட்டு பழமையான ஒரு அரிய தானியம் பற்றி தான் பேச போகிறோங்க. அதுதாங்க குதிரைவாலி. கால்நடைகளுக்கு மட்டும் இது என்ன நினைக்காதீங்க, நம்ம உடலுக்கு இது ஒரு சீரான சக்தியை கொடுக்கக்கூடிய உணவாக இருக்கிறதுங்க. வாங்க இதை நன்மைகளை தெரிஞ்சுக்கலாம். முதலாவது, சர்க்கரை நோயாளிகளுக்கு சிறந்ததுங்க. குதிரைவாலி குளுக்கோஸ் அளவை கட்டுப்படுத்தும் தன்மை கொண்டதுங்க. இதனால் டயபெட்டிக் நோயாளிகளுக்கு ஒரு பரிசு மாதிரி இது. இரண்டாவது, எடை குறைக்க விரும்புபவர்களுக்கு உகந்தது. இதில் நார்ச்சத்து அதிகம். இதனால் பசிக்காத மாதிரியான ஃபுல் ஃபீலிங் கொடுக்குதுங்க. நிறைய சாப்பிட வேண்டிய நிலை வராமல் வெயிட் லாஸுக்கு பர்ஃபெக்டாக இருக்குங்க. மூன்றாவது, செரிமான சக்தியை அதிகரிக்கிறது. இந்த தானியம் மிகவும் எளிதாக செரிமானம் ஆகும். அதனால் வயிறில் மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகளை குறைக்குங்க. நான்காவது, தாய்மார்கள், குழந்தைகள், முதியோருக்கான சிறந்தது குதிரைவாலி தாங்க. குதிரைவாலி மென்மையானது. குடிசை பச்சை சத்துக்கள் மற்றும் தாது உப்புக்கள் நிறைந்ததால் ஒவ்வொரு வயதினருக்கும் இது மிகவும் நல்லதுங்க. ஐந்தாவது, இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும். இதில் சோடியம் குறைவாகவும் பொட்டாசியம் அதிகமாகவும் உள்ளதால் ஹை பிபி உள்ளவர்களும் இதை உணவில் சேர்த்து கொண்டது ரொம்ப நல்லதுங்க. ஆறாவது, புரதச்சத்து நிறைந்ததுங்க. வெஜிடேரியன்களுக்கு புரதம் தேவைப்படும் போது குதிரைவாலி ஒரு அருமையான விருப்பமாக இருக்குங்க. ஏழாவது, குளுட்டன் ஃப்ரீ உணவாகுங்க. முட்டை, கோதுமை அலர்ஜி இருப்பவங்க இதை மிகவும் பாதுகாப்பானதுங்க. குளுட்டன் அலர்ஜி இருப்பவர்களுக்கு இதை பயம் இல்லாமல் சாப்பிட்லாங்க. நண்பர்களே, நம் முன்னோர்கள் சாப்பிட்ட உணவுகளில் அதிகமான சக்தி இருந்தது. இப்போதெல்லாம் நம்ம அன்றாட உணவில் குதிரைவாலி போன்ற மில்லட்டை சேர்த்து கொண்டோன்னா நம்ம ஆரோக்கியமாக வாழலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.